நீயும் பாக்கியாவும் ரொம்ப நெருங்கிட்டீங்க போல இருக்கே, இந்த மாதிரி பழனிசாமியோட அக்கா கேட்ட கேள்வி, பழனிசாமியோட ரியாக்ஷன்ஸ், இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் குறித்து தான் இன்னைக்கான Bakyalakshmi சீரியல் குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த Bakyalakshmi சீரியலை பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கான எபிசோட்ஸ் ரசிகர்களை வெகுவாகவே கவர்ந்துச்சு அப்படின்றதா சொல்லணும். இதில் இன்னைக்கு பழனிசாமி ஆரம்பிச்சிருக்கிற அந்த கஃபேவோட துவக்க விழா நிகழ்ச்சிகள் எல்லாமே கலர்ஃபுல்லாக நடந்து முடிஞ்சுது. நிகழ்ச்சியை ரொம்பவே சிறப்பாக்கி இருந்தாங்க பாக்கியா. இதனால் பழனிசாமி மட்டும் இல்லாமல் அவங்களுடைய அம்மா அண்ட் அக்காவுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே மகிழ்ச்சியாக இருந்தாங்க. மேலும் பழனிசாமியும் பாக்கியாவும் ரொம்பவே நெருங்கிட்டதாகவும் பார்த்தீங்க அப்படின்னா பழனிசாமியோட அக்கா சொல்கிறதாகவும் ஒரு சில விஷயங்கள் இன்றைக்கான எபிசோட்ஸில் காமிச்சிருந்தாங்க. தொடர்ந்து கோபி அடுத்தடுத்து அவருடைய க்ளவுட் கிச்சன், வீடு இந்த மாதிரி அடுத்தடுத்த வேலைகளை ரொம்பவே பிஸியாகவும் பரபரப்பாகவும் பண்ணிட்டு வராரு. ஸோ அதுவுமே பார்த்தீங்கன்னா எபிசோட்ஸில் காமிச்சிருந்தாங்க. அந்த வகையில் இந்த பழனிசாமியோடைய அந்த கஃபே ஆரம்ப விழாவில் பார்த்தீங்க அப்படின்னா அதில் தோரணங்கள், பலூன்ஸ் இந்த மாதிரி அது எல்லாத்தையுமே பண்ணி கலர்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த டேவே கொண்டாடி இருந்தாங்க. இது எல்லாத்தையுமே ஏற்பாடு பண்ணது பார்த்தீங்கன்னா பாக்கியா. அதனால் பழனிசாமி மட்டும் இல்லாமல் அவங்களுடைய அம்மா, அக்கான்னு சொல்லிட்டு எல்லாருமே பாக்கியாவை பார்த்து அப்படியே பிரமிப்பாயிட்டாங்க. இந்த நிலையில தான் துவக்க விழாவை முன்னிட்டு ஒரு ஸ்பெஷல் ஸ்வீட் ஒன்றையும் பார்த்தீங்கன்னா பாக்கியா செஞ்சு அசத்துறாங்க. பாக்கியா செஞ்ச ஸ்வீட்டை சாப்பிட்ற விமல் உள்ளிட்ட எல்லாருமே பாக்கியாவை பாராட்டுறாங்க. இந்த நிலையில தான் பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டுக்கு ஒரு எக்ஸ்டென்ஷனாக தான் இந்த கஃபே ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறதாகவும் ரெண்டு பேருமே சேர்ந்து முன்னேறுவோம் அப்படிங்கிற மாதிரியாகவும் பழனிசாமி சொல்கிறாரு. இதை தொடர்ந்து பாக்கியாவும் பழனிசாமியும் ரொம்பவே நெருங்கிட்டதா அவங்களுடைய அக்கா சொல்கிறாங்க. அடுத்தடுத்த கடைகளில் வேலை செய்கிறத தான் குறிப்பிட்டேன் அப்படிங்கிற மாதிரியாகவும் அவங்க வந்துட்டு இதை சமாளிக்கிறாங்க. இதை தொடர்ந்து கோபி தன்னோட வீட்டில் அம்மாவுக்கு வேளா வேலைக்கு சாப்பாடு கொடுக்கறதோட தன்னுடைய க்ளவுட் கிச்சனையுமே ரொம்பவே சிறப்பாக மெயின்டைன் பண்ணுறதா ஒரு சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா இன்றைக்கான எபிசோடில் காமிச்சிருந்தாங்க. இதில் சில சொதப்பல்களும் இருந்த நிலையில் இது குறித்து தன்னுடைய அம்மா கிட்ட கோபி புலம்புறாரு. எங்கேயாச்சும் ஓடிடலாமான்னு தோன்றதா அம்மா கிட்ட சொல்கிறாரு. இதை தொடர்ந்து பேசுகிற ஈஸ்வரி எத்தனை காலங்களாக பாக்கியா தொடர்ந்து சமையல் பிஸ்னஸ் பண்ணிட்டு வர்றதாகவும் இப்போ ரெஸ்டாரண்ட்டையே ஆரம்பிச்சிருக்கிற நிலையில் வீட்டு வேலைகள் எல்லாத்தையுமே பாக்கியா தான் செய்கிறா அப்படிங்கிற மாதிரியா பாக்கியாவை கோபி கிட்ட சொல்லி பாராட்டுறாங்க. இது குறித்து பாக்கியா கிட்டையுமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா ஈஸ்வரி சொல்ல, கோபியும் பாக்கியா கிட்ட இது குறித்து கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரியா பாக்கியா கிட்ட போய் கேட்குறாரு. எப்படி வீட்டையும் சமாளிச்சுக்கிட்டு ரெஸ்டாரண்ட்டையே பார்த்துக்கிற அப்படிங்கிற மாதிரியா பாக்கியா கிட்ட போயிட்டு கோபி கேட்குறாரு. முன்னதா கோபி தன்னை எதுக்குமே லாயக்கே இல்லை அப்படிங்கிற மாதிரியா சொன்ன நிகழ்வுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பாக்கியா இந்த கேள்வியை கேட்கும்போது பாக்கியாவோட ஞா சாரி கோபி இந்த கேள்வியை பாக்கியா கிட்ட கேட்கும்போது இது எல்லாமே பாக்கியாவுடைய ஞாபகத்தில் அப்படியே ஒரு ஃப்ளாஷ்பேக்காக வந்துட்டு போகுது. தொடர்ந்து கோபி ரொம்ப பெரிய புத்திசாலி அப்படிங்கிற மாதிரியா சொல்கிற பாக்கியா மொத்த அறிவையும் குத்தகைக்கு எடுத்த கோபி தாங்கிட்ட வந்து ஐடியா கேட்குறதா கோபியை கலாய்ச்சிட்டு போகிறாங்க பாக்கியா. இதை தொடர்ந்து கோபி புலம்பிட்டே வர தொடர்ந்து ஈஸ்வரி உன்னோட சமையலை மிஸ் பண்ணுறா அப்படிங்கிற மாதிரியா ராமமூர்த்தி பாக்கியா கிட்ட சொல்கிறாரு. இதை தொடர்ந்து ஈஸ்வரியை நம்மளோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரியா பாக்கியா சொல்கிறாங்க.
ஆனால் ஈஸ்வரி இன்னும் தன்னுடைய மகன்கிட்ட அனுபவிக்க வேண்டியது நிறைய இருக்குது, அதனால் அவள் எல்லாம் அனுபவிச்சுட்டு வரட்டும் அப்படிங்கிற மாதிரியாவும் பாக்கியா பா பாக்கியா கிட்ட பார்த்தீங்கன்னா ராமமூர்த்தி வந்துட்டு சொல்லிடுறாரு. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும், நீங்கள் Bakyalakshmi சீரியல் இப்போ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போ கதை எப்படி போயிட்டு இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள்.